வணக்கம். தைப்பூச விரதம் துவங்கும் நாள் பிப்ரவரி 6ஆம் தேதி துவங்கி தை கிருத்திகையில் துவங்கி நம்ம கேட்டது நம்ம விரும்பியது அனைத்தையும் தைப்பூசத்தில் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை மாத பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு 21 நாட்கள் விரதம் இருப்பாங்க. அப்படி 48 நாட்கள் 21 நாட்கள் விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க என்ன செய்தால் முருகப்பெருமானின் அருளை பெற முடியும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இருக்கவங்க இந்த 6 நாட்கள் விரதத்தை தாராளமாக இருக்கலாம். தை கிருத்திகை அன்னைக்கு பிப்ரவரி 6ஆம் தேதி ஆரம்பமாகும் இந்த விரதத்தை நம்ம என்ன நினைத்து வேண்டுறோமோ அது நிச்சயமாக தை பூசத்தன்று நிறைவேறும் அப்படிங்கிறது தான் உண்மை. முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விரதங்களில் தைப்பூச விரதமும் ஒன்று. முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடும் மிக நீண்ட விரதமும் இந்த தைப்பூச விரதம் தான் அப்படிங்கிறது உண்மை. ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்தசஷ்டி விரதம் கூட 6 நாட்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் தைப்பூச விரதம் 48 நாட்கள் இருப்பாங்க. அப்படி தைப்பூசத்திற்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கார்த்திகை பெருத்திருவிழா இப்படி எத்தனையோ விரத நாட்கள் முருகப்பெருமானுக்கு இருந்தாலும் அனைத்தையும் விட தைப்பூசத்திற்கு மட்டும் அவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தான் தைப்பூச திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் கல்வி, செல்வம், ஞானம் இது எல்லாத்தையுமே சிலந்து விளங்குவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானை வேண்டி ஏராளமானவர்கள் காவடி எடுத்தும் பால் குடம் சுமந்தும் அழகு குத்தியும் பாத யாத்திரையாக வந்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவார்கள். இது போன்ற வேண்டுதல் எதையுமே செய்ய முடியாதவர்கள் முருகப்பெருமானுக்கு வீட்டில் இருந்தபடியே தைப்பூச விரதமிருந்து வழிபாடு செய்வார்கள். இப்படி எந்த முறையையும் தேர்வு செய்து வழிபட்டாலும் முருகப்பெருமான் அவர்களுக்கு அருளை வழங்குவார் அப்படிங்கிறது உண்மை. இப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியலை, 21 நாட்களும் விரதம் இருக்க முடியலை, பால் குடம் எடுக்க முடியலை, பாத யாத்திரையும் போக முடியலை, காவடி எடுக்க முடியலையே, நம்ம என்னதான் பண்ணுறது அப்படின்னு குழப்பமாக இருப்பவர்கள் இந்த 6 நாட்கள் விரதம், அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி தை கிருத்திகையோடு துவங்கும் இந்த விரதத்தை கடைப்பிடித்து 6வது நாளாக தைப்பூச தினத்தன்று அந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். இப்படி இந்த விரதத்தை எப்படி துவங்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு விரதத்தை துவங்க வேண்டும். அன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதுனால அது கூடுதல் பலனை தரும். அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனோட படத்தை சுத்தம் செய்து அவருக்கு வாசனை மிகுந்த மலர்களை சாற்றி அவருக்கு முன்பாக ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துக்கலாம். அதற்கு பிறகு சாம்பிராணி, ஊதுபத்தி இந்த எல்லாத்தையுமே காட்டிவிட்டு நம்ம வீட்டில் என்ன இருக்கிறதோ அதை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. பால், பழம், பேரிச்சம்பழம், கற்கண்டு இப்படி ஏது இருக்குதோ அதை வைத்து முருகப்பெருமானின் மந்திரமான ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யணும். இதே போல் மாலை நேரத்திலும் தீபமேற்றி இந்த நெய்வேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யணும். இப்படி 6 நாட்களும் உடல் நலம் சீராக இருப்பவர்கள் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு மீத நேரத்தில் விரதம் இருக்கலாம். உடல் நலத்தில் பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா சாப்பிட்டும் இந்த விரதத்தை தாராளமாக இருக்கலாம். இந்த விரத நாட்களில் முருகப்பெருமானின் மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கணும். யாரிடமும் கோபமாக பேசக்கூடாது, எந்தவித கெட்ட வார்த்தையும் உபயோகிக்கக்கூடாது, பகலில் குறிப்பாக உறங்கக்கூடாது, அதுவும் அசைவம், மது, புகை இந்த மாதிரி எதையுமே சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி மனதை ஒருமுகப்படுத்தி இந்த 6 நாட்கள் இந்த முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் வேண்டுதலை வைத்து நம்ம வழிபாடு செய்தோன்னா தை பூசத்தன்றே நம் வேண்டுதல் முற்றிலுமாக நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. இந்த தை கார்த்திகை அன்னைக்கு ஆரம்பிக்கும் இந்த 6 நாள் விரதத்தை துவங்கி தைப்பூசத்தன்று நம் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.